அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வினாவிடை பகுதியில நெட் தேர்வுல கேட்கப்பட்ட வினாவை தான் நம்ம பார்க்க போறோம். கீழ்கண்டோருள் சங்ககால சேர நாட்டு புலவர்கள் யார்? அதாவது சங்க காலத்துல வாழ்ந்த சேர நாட்டு புலவர்கள் யார் யாரு, அதுல எது சரியானது அப்படின்றதான் இன்றைய வினா. அதுல முதல் ஆப்ஷன் ஏவுல வந்து பாத்தீங்கன்னா நம்பி குட்டுவன், ஆப்ஷன் பில வந்து பாலை பாடிய பெருங்கடுகோ, ஆப்ஷன் சில வந்து செம்பியனார், ஆப்ஷன் டி மருதம் பாடிய இளங்கடுகோ. இந்த வினா உண்மையிலே ரொம்ப எளிமையான வினா. இதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, ஆஹ் ஒவ்வொரு மூவேந்தர்கள்னு சொல்லக்கூடிய சேரர், சோழ, பாண்டியர் மூவேந்தர்களுக்கும் குடிப்பெயர்கள் அப்படின்னு இருக்கு. அப்ப குட்டுவன், கடுங்கோ, இரும்பொறை இது எல்லாமே சேர மன்னர்களை குறிக்கக்கூடிய சொற்கள். அதே மாதிரி கிள்ளி, வளவன் இது எல்லாமே சோழர்களை குறிக்கக்கூடியது. அஹ் மாறன், வழுதி இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பாண்டியரை குறிக்கக்கூடியது. இந்த தெரிவை நம்ம பாருங்க, நான்கு ஆப்ஷனை பாருங்க. நம்பி குட்டுவன், பாலை பாடிய பெருங்கடுகோ, மருதம் பாடிய பெருங்கடுகோ. அப்ப கட்டாயம் ரெண்டு பேரும் நம்மளால கண்டிப்பா கண்டுபிடிச்சிட முடியும். அஹ் கடுங்கோ கடுங்கோ அப்படின்னு ரெண்டு பேர் வராங்க. ஏன்னா இதுல வந்து ஒண்ணுதான் தவறா இருக்கும், மூணு வந்து சரியா இருக்கும். அப்ப இன்னும் ஒண்ணை மட்டும் கண்டுபிடிக்கணும். அது யாரு அப்படின்னா நம்பி குட்டுவனும் வருவான், பாலை பாடிய பெருங்கடுங்கோ வரலாம், மருத மருதம் பாடிய இளங்கடுங்கோவும் வரலாம். இப்போ வராத ஒரே ஆள் யாருன்னா செம்பியனார். இது ரொம்ப ரொம்ப எளிமையான வினா. கொஞ்சம் நம்ம ஆஹ் என்னது மூளையை பயன்படுத்தணும் அப்படின்னா ஈஸியாவே நம்ம என்ன பண்ணிடலாம், அந்த வினாவிற்கு பதிலை கண்டுபிடிச்சிடலாம். இருந்தாலும் நம்ம அதுக்கு சரியான சான்று ஆதாரங்களை பார்ப்போம். ஆஹ் நம்பி குட்டுவன் அப்படின்றவர் ஒரு சங்ககால புலவர். இவர் வந்து சேர மரபை சார்ந்தவர். அகத்திணை சார்ந்த பாடல்கள் வந்து பாடியிருக்கிறாரு. அது குறுந்தொகை நற்றிணையிலையும் பாடியிருக்காரு. இவர் வந்து அப்ப நம்பி குட்டுவன் அப்படின்றது சேர புலவர் அப்படின்றது கண்டுபிடிச்சாச்சு. பாலை பாடிய பெருங்கடுகோ, இவர் வந்து சங்ககால சேர மன்னராகவும் இருக்கார். பதிற்று பத்து அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டு தொகை நூல்ல சேர மன்னர்களை மட்டுமே மையமிட்டு பாடப்பட்ட எட்டு தொகை நூல் எது அப்படின்னா அது பதிற்று பத்து. அதுல பாலை பாடிய பெருங்கடுகோ அப்படின்ற புலவர் வருவாரு. இவர் மன்னரும் கூட புலவரும் கூட. பாலைத்திணையை பாடுவதில் வல்லவரா இருந்தனாலதான் இவருக்கு பாலை பாடிய அப்படின்ற அந்த அடைமொழி வந்திருக்கு. எட்டு தொகை நூல்கள்ல இவருடைய பாடல் வந்து இடம்பெற்றிருக்கு. அதை நம்ம பார்த்தோம். அடுத்து பாருங்க, மூணாவது ஆப்ஷன்ல இருந்து செம்பியனார். இவர் சங்ககால புலவர்கள்ல ஒருத்தர். கிள்ளி வளவன் என்ற சொற்களை போலவே செம்பியன் அப்படின்ற சொல் யாரை குறிக்குன்னா சோழர்களை குறிக்கும். ரொம்ப முக்கியமா கவனிக்கணும். நான் முன்னாடி சொன்னேன், கிள்ளி வளவன் அப்படின்றது சோழர்களை குறிக்கும் சொன்னேன். அப்ப செம்பியன் அப்படின்ற சொல்லாடலும் யாரை குறிக்கும் அப்படின்னா சோழர்களை குறிக்கும். அப்ப செம்பியன் மட்டும் வரமாட்டாரு அப்படின்றது நம்மளுக்கு உறுதி ஆகுது.
ரெண்டு பேர் நம்ம பார்த்தோம். நம்பி குட்டுவனையும் பார்த்தோம், பாலை பாடிய பெருங்கடுகோவும் பார்த்தோம். அவங்க ரெண்டு பேரும் யாருன்னு பார்த்தோம்னா சேர அரசரை சேர்ந்தவர், அதாவது சேர மரபை சார்ந்த புலவர்கள் அப்படின்றது உறுதியாயிடுச்சு. அப்ப இங்க செம்பியனார் அப்படின்றவர் சோழரை குறிக்கக்கூடிய பெயரா பயன்படுது. அப்ப இவர் சோழ மரபுல வந்தார் அப்படின்றது உறுதியாகுது. கடைசியா இருக்கக்கூடிய மருதம் பாடிய இளங்கடுகோ இவர் வந்து பழந்தமிழ் அரச மரபுகள்ல சேர மரபை சார்ந்தவர் அப்படின்றதும் உறுதியாகுது. அகநானூறு நற்றிணை பாடல்களை ஆஹ் சில பாடல்கள் மூன்று பாடல்களை பாடியிருக்கிறாரு. அப்ப இதுக்கான பதில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆஹ் கீழ்கண்டோரில் சங்ககால சேர நாட்டு புலவர்கள் யார் அப்படின்றது அப்படின்னா இதுக்கு சரியான தெரிவு எது அப்படின்னா ஏ பி டி, அதாவது சி மட்டும் வராது. செம்பியனார் அப்படின்ற புலவர் வந்து எந்த மரபை சார்ந்தவர் அப்படின்னா சோழ மரபை சேர்ந்தவர். மற்ற மூன்று பேரும் சேர மரபை சார்ந்தவர்கள். நன்றி.